Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் டிவியோட லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிறதும் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம்ப்பா. டாப் ஃபைவ் அப்படிங்கிறதுனால அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். அஞ்சாவது இடத்துல என்ன சீரியல் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, aha kalyanam five point seven nine ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலயும், chinna marumagal ஆறு புள்ளி ஜீரோ ஒன்னு ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துல இருக்கு. pandian stores two ஆறு புள்ளி மூணு மூணு ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலயும், baakiyalakshimi ஆறு புள்ளி ஒன்பது நாலு ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. siragadikaaasai எட்டு புள்ளி ஏழு ஆறு ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்துல இருக்குதுப்பா. முப்பத்தி மூணாவது வாரமாக முதல் இடத்தை தக்க வச்சிருக்கு siragadikaaasai. ஸோ இதெல்லாம் தான் இந்த வாரம் டிஆர்பி படி டாப் ஃபைவ் லிஸ்ட். இதுல உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா, அடுத்ததா வந்து சன் டிவியோட டிஆர்பி லிஸ்ட் வந்துகிட்டே இருக்குது. ஓவராலா வந்து தமிழ் டிவி சீரியலோட டிஆர்பி லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதானே நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா.